பிரதமர் தலைமையில் நடக்க இருக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள நிலையில் தங்கள் கட்சி முதல்வர்களும் அந்த கூட்டத்தை புறக்கணிப்பார்கள் என்று காங்கிரசும் அறிவித்துள்ளது. INDI கூட்டணியில் மிச்சமிருக்கும் முதல்வர்களும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த புறக்கணிப்புக்கு அவர்கள் சொல்லும் முக்கிய காரணம் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் பாரபட்சமாக உள்ளது என்றும், ஆளும் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலத்தை ஒரு மாதிரியாகவும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை ஒரு மாதிரியாகவும் பட்ஜெட் நடத்துகிறது என்றும் கூறினார்கள். அது கூட்டாட்சி முறைக்கு எதிரானது என்றும் கூறுகிறார்கள். நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதால் அவர்களின் கோரிக்கை நிறைவேறி விடுமா என்றும், புறக்கணிப்பதால் அரசியல் வேண்டுமானால் செய்யலாம், மத்திய அரசு மீது மக்களிடம் தவறான பிம்பத்தை கட்டமைப்பதற்கு வேண்டுமானால் இந்த யுக்தி பயன்படலாம், அதை தாண்டி மாநில நலனுக்கு இந்த புறக்கணிப்பு ஒருபோதும் பயன்படாது என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறுகிறார்கள்.
மாண்புமிகு முதலமைச்சருக்கு இது புதிதல்ல. 2022 நடந்த nitiayok கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய meeting அது கவர்னிங் கவுன்சில். 2022 கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கவில்லை. 2023 nitiayok கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. 2024 நடக்க இருக்கக்கூடிய nitiayok கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்க்கு ஒரு புதிய ஒரு சாக்குப்போக்கு காரணத்தை சொல்லி அங்கிருந்து நழுவிடலாம் என்கின்ற எண்ணத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
நிதி ஆயோக் என்ற அமைப்பு வருவதற்கு முன்பு நடைமுறையில் இருந்த திட்ட கமிஷன் பிரதமர் தலைமையில் நிபுணர்கள் மற்றும் மத்திய அரசின் ஆளுங்கட்சியைச் சார்ந்த அமைச்சர்களின் அமைப்பாக மட்டுமே இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற 2014க்கு பிறகு அது மாற்றியமைக்கப்பட்டு நாட்டின் எல்லா முதல்வர்களையும் உள்ளடக்கிய அமைப்பாக நாட்டின் வளர்ச்சியை தீர்மானிப்பதில் மாநிலங்களின் கருத்துக்கள் வழிகாட்டுதல்களை கேட்க வேண்டும், பரிசீலிக்க வேண்டிய அமைப்பாக நிதி ஆயோக் கொண்டு வரப்பட்டது என்ற விஷயம் மாநில சுயாட்சியை பற்றி பேசும் திமுகவிற்கு தெரியுமா தெரியாதா? நிதி ஆயோக் என்பது நாட்டின் வளங்களை சமச்சீராக பயன்படுத்தி நாட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக திட்டமிடல்கள் மற்றும் கொள்கைகளை வகுப்பதற்கான அமைப்பு. அந்த அமைப்பில் எடுக்கப்படும் முடிவு மற்றும் தீர்மானிக்கப்படும் கொள்கை முடிவுகள் பட்ஜெட் ஒதுக்கீட்டில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. தங்கள் மாநிலத்திற்கு ஏற்பட்ட இழப்புகளை எடுத்துச் சொல்லி நிவாரணம் பெற ஒவ்வொரு மாநில முதல்வருக்கும் இருக்கும் அதிகாரப்பூர்வமான வழிமுறை இந்த நிதி ஆயோக் கூட்டம். அங்கு பிரதமர் முன்னிலையில் தங்களுடைய கருத்துக்களை அல்லது எதிர்ப்புகளை முன்வைக்க கிடைக்கும் வாய்ப்பை எதிர்க்கட்சி முதல்வர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்றால் அதில் இரண்டே இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, இவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுக்கு மத்திய அரசு தரப்பு சொல்லும் பதில் அல்லது விளக்கத்தை எதிர்கொள்வதில் இவர்களுக்கு தைரியம் இல்லை.
அல்லது ஆளுந்தரப்பின் விளக்கத்துக்கு எதிர்க்கட்சிகளிடம் ஆதாரப்பூர்வமான எதிர்த்தரப்பு வாதம் இல்லை என்பதுதான் காரணமாக இருக்க முடியும். அடுத்த காரணம், எங்களுக்கு பிரச்சினைக்கான தீர்வை காட்டிலும் மாநில நலனை காட்டிலும் மத்திய அரசிற்கு எதிரான வெறுப்பை பரப்பும் அரசியல் மட்டுமே பிரதானம் என்ற முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் வந்துவிட்டனவோ என்றே அர்த்தம். ஆனால் அரசியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி உண்மையான கூட்டாட்சியின் அடையாளம் இந்த நிதி ஆயோக் கூட்டம் என்று மட்டும் நிச்சயம். அது மாநில உரிமைகளை பேசுவதற்கான இடம். அந்த வாய்ப்பை அரசியல் காரணங்களுக்காக வீணடிப்பது என்பது வெறுப்பு அரசியலின் உச்சம் என்று மக்கள் கருத்து கூறுகிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வராக செயல்படாமல் திமுக தலைவராக செயல்பட்டு தமிழக மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டார் என்பதுதான் நிச்சயம்.
வீடு வரப்போகுது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லக்கூடிய பொய்யை சொல்வதை நிறுத்திவிட்டு nitiayok meeting ல ஆக்கப்பூர்வமாக தமிழகத்தினுடைய கருத்தை எடுத்து வைப்பதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மத்திய அரசு செய்வதையெல்லாம் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி தனக்கு இருக்கக்கூடிய ஊடக பலத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக மக்கள் நம்பி விடுவார்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் நினைப்பது முட்டாள்தனம்.